Ultimate star தல அஜித்தின் விஸ்வாசம் திரைப்படம் உலகமெங்கும் உள்ள திரையரங்குகளில் இன்று வெளியிடப்படுகிறது. அஜித் ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையில் வெளியிடப்படும் இத்திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக், டீசர், ட்ரெய்லர் என ஒவ்வொன்றும் வெளியானதில் இருந்தே ட்ரெண்டிங்கில் இடம் பிடித்து அசத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழகத்தின் தென் மாவட்டமான திருநெல்வேலியில் அதிகாலையில் வெளியிடப்பட்ட முதல் காட்சியின் ரிவ்யூ என்ன என்பதை இப்போது பார்க்கலாம்.
இந்த படம் சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோடு பார்க்கலாம், எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது. பார்க்குறவங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோட நீட்டாக வந்து பார்த்துட்டு போகலாம். நாங்கள் தான் ஷோ எடுத்தோம். இந்த தலைமை தலையிலேருந்து நாங்கள் தான் ஷோ எடுத்தோம். எல்லாத்தையுமே நல்லா பாதுகாப்பாக பார்த்து நீட்டாக எல்லாரும் ஃபேமிலி எல்லாரும் ஃபேமிலியோட கண்டிப்பாக பாருங்கள். வினோத்.
படம் வந்து வேற லெவலில் இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். படத்தை பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருக்கு படம். அந்த லெவலில் எடுத்திருக்காரு டேரக்டர் சிவா. படம் சூப்பராக போயிட்டு இருக்கு. படம் வந்து நூறு நாளைக்கு மேலே ஓடும், அந்த மாதிரி இருக்கு படம். படம் வந்து சொல்ல வார்த்தை இல்லை, அந்த மாதிரி இருக்கு படம்.
தலை படம்னாலே சும்மாவே மாசு தான். ஒன்றரை வருஷம் நாங்கள் ஏங்கிட்டு இருந்தோம். இந்த ஒரு வருஷத்துல இந்த படத்துல நாங்கள் ரொம்ப மாசாயிட்டோம். தலை படத்துல அரசியலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, குடும்ப படம் தான்.
தெய்வ தரிசனம் இதெல்லாம்.
எல்லாரும் பார்க்கலாம், வீட்டுல இல்ல எல்லாரும் பார்க்கலாம்.
வெயிட்டு
மா தலைனாலே மாசு தான்.
தெய்வ தரிசனத்தை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஒரு சீன்ல அழுகவே செஞ்சாச்சு.
பார்த்தாச்சு.
நல்ல தரிசனம்.
அடுத்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு
அடுத்த படத்தை வெயிட்டிங்ல இருக்கும்.
அடுத்து அடுத்து சிவா டைரக்ஷன் பண்ணாலே எங்களுக்கு போதும்.
ஆறு சோறும் பார்ப்போம்.
யார் பண்ணாலும் சரி, தலை வந்தாலே எங்களுக்கு போதும்.
ஆமா, தலை வந்தாலே போதும்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.